Same mail id-ல ரெண்டு சேனல் ஓப்பன் பண்ணலாமா? அப்படி ரெண்டு சேனல் ஓப்பன் பண்ணால் அதை ஒரு தடவை மானிட்டைஸ் பண்ணணுமா, ரெண்டு தடவை மானிட்டைஸ் பண்ணணுமா இப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க டவுட் கேட்டிருக்காங்க. ஸோ இது நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் தான். நார்மலாக நீங்கள் ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணுவீங்க, அது சரியாக ஓடலை, பட் இப்போ உங்களுக்கு வந்துட்டு யூடியூப்ல எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கேப்க்கு அப்புறம் இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணலாம்னு நினைப்பீங்க. ஸோ அதை வந்துட்டு ஒரு மெயில் ஐடியிலே யூஸ் பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் என்னென்ன டிஃப்ரென்ஸ்லாம் வரும், எப்படி அதை மானிட்டைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அண்ட் நம்ம சேனலையும் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ யூடியூப் வந்துட்டு ஓப்பன் பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா அது Mail ID. ஸோ நம்ம ஒரு Mail ID வந்துட்டு வச்சிருப்போம், அதுலேருந்து ஒரு சேனல் ஓப்பன் பண்ணிடுவோம். பிஃபோர் monitazation, ஆஃப்டர் monitazation பிரிச்சுக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு மெயில் ஐடியை வச்சு ஒரு சேனல் ஓப்பன் பண்ணிடுறீங்க, அதை வந்துட்டு நீங்கள் இன்னும் மானிட்டைஸ் பண்ணலை. இன்னொரு சேனலும் அதே மாதிரி ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டு சேனலையும் மானிட்டைஸ் பண்ணாமல் வச்சிருக்கீங்க. ஒன்று வந்துட்டு டக்குன்னு கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆயிடுது, இன்னொன்று இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. நீங்கள் இப்போ ஒன்றை வந்துட்டு மானிட்டைஸ் பண்ண adsense வந்துட்டு கிரியேட் பண்ணணும். ஸோ ஸோ நம்ம மானிட்டைஸ் பண்ண முக்கியமான விஷயம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா google adsense வந்துட்டு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணணும். இந்த google adsense account பற்றி நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணலாம். நான் சிம்பிளாக உங்களுக்கு புரியுற மாதிரி மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த adsense அக்கௌண்ட்டுங்கிறது ஒரு ஆளுக்கு ஒன்று தான் இருக்கணும். நீங்கள் வந்துட்டு உங்கள் ப்ரூஃப் வச்சு ஒன்று தான் ஓப்பன் பண்ணணும். அந்த ஒரு அக்கௌண்ட்ல நீங்கள் வந்துட்டு எத்தனை சேனலை வேணாலும் மானிட்டைஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அந்த ஃபர்ஸ்ட் சேனலுக்கு வந்துட்டு ஒரு google adsense உங்கள் பேரில் ஓப்பன் பண்ணி அதை ப்ராப்பராக வந்துட்டு வெரிஃபிகேஷன் கொடுத்து உங்களுக்கு கோட் நம்பர் அனுப்பி அதையும் வெரிஃபை பண்ணி பேங்க் அக்கௌண்ட் வெரிஃபை பண்ணி உங்களுக்கு monitazation ஆயிடுச்சுன்னா, ஸோ அடுத்த சேனல் மானிட்டைஸ் ஆகுறப்போ நீங்கள் google adsense ஆட்டோமேட்டிக்காக இந்த adsense அக்கௌண்ட்டை கொடுத்தாலே உங்களுக்கு வந்துட்டு வெரிஃபிகேஷன் ரொம்ப சீக்கிரம் சிம்பிளாக முடிஞ்சிரும். இல்லை நீங்கள் இந்த அக்கௌண்ட்டுக்கு இந்த adsense வேணாம் அப்படின்னா நீங்கள் ப்ராப்பராக இன்னொரு adsense வேறவங்களோட தான் கிரியேட் பண்ணணும். ஸோ நீங்கள் வந்துட்டு நம்ம ஒரு adsense அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி பர்ஃபெக்டாக ஃபினிஷ் பண்ணுறதே கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா கரெக்டாக அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி அதை அவங்களுக்கு சென்ட் பண்ணி அவங்க வெரிஃபிகேஷன் எடுத்து டேக்ஸ் வெரிஃபிகேஷன் எடுத்து நம்மளோட அக்கௌண்ட் டீட்டெயிலாம் கொடுத்து அதையும் ஆட் பண்ணி அது கரெக்ட் ஆகிறதே ஒரு பெரிய ப்ராசஸிங் ஆகும். நமக்கு கிட்டத்தட்ட மானிட்டைஸ் அப்ளை பண்ணி ஒன் மந்த் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா இது ஒரு பெனிஃபிட்னே சொல்லலாம். நீங்கள் மானிட்டைஸ் அப்ளை பண்ணும்போது டேரெக்டாக இந்த google adsense கொடுத்து நீங்கள் மானிட்டைஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ப்ராசஸிங் மட்டுமே போகுமே தவிர நீங்கள் எந்த ஒரு வெரிஃபிகேஷனுக்கோ எந்த ஒரு டேக்ஸுமே சப்மிட் பண்ண தேவையில்லை. ஸோ நீங்கள் ஒரே ஐடியில் வந்துட்டு ரெண்டு சேனல் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டைம் google adsense create பண்ணி மானிட்டைஸ் பண்ணிட்டா போதும். ரெண்டாவது வந்துட்டு அந்த அக்கௌண்ட்டை மட்டும் ஜஸ்ட் ஆட் பண்ணி நீங்கள் மானிட்டைஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ஈஸி வே தான். இதில் வந்துட்டு உங்களுக்கு டவுட்டே வேண்டாம். ஸோ நிறைய பேர் கேட்பீங்க, கட்டாயம் நம்ம ஒரு adsense தான் வச்சிருக்கணுமா அப்படின்னு. திரும்பவும் சொல்றேன், நம்ம ஒரு ஆள் பேர்ல ஒரு google adsense தான் இருக்கணும். ஒரு கூகுள் adsenseல நீங்க எத்தனை அக்கௌண்ட் வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். பட் ஒரே ஒரு google adsense account தான் இருக்கணும். நிறைய பேர் இதை பத்தி டவுட்டுமே கேட்டிருந்தீங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோல வேற ஏதாவது நான் எக்ஸ்பிளைன் பண்ணாம விட்டுருக்கேன், உங்களுக்கு டவுட்டா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்றேன். அண்ட் இந்த வீடியோக்கு மறந்துடாம ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Thank you.